ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னை பற்றி என்னிடம் சொன்னதை கேட்டால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா தங்கமே? நான் சொன்னதை சொன்னால் நீ கண்ணீர் சிந்துவாய். உன்னுடைய துணை என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நான் என்னவனை பிரிந்து இருக்கின்றேன். அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை அப்பா. அவருடன் என்னை சேர்த்து வையுங்கள். அவர் இல்லாத ஒரு நிமிடம் இந்த வாழ்க்கையே எனக்கு நரகமாகி இருக்கின்றது. நானும் அனுதினமும் உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றேன், எப்படியாவது என்னவளை என் கூட அழைத்து வாருங்கள், என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று. ஆனால் நீங்களும் ஒவ்வொரு நாளும் இதோ வந்து விடுவாள், அதோ வந்து விடுவாள் என்று தான் சொல்கின்றீர்கள் தவிர அவள் இன்னும் என்னை தேடி வரவில்லை முருகனப்பா. அவனை நினைத்து நான் அனுதினமும் கண்ணீர் சிந்திக் கொண்டு தான் இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் என்னுடைய ஒவ்வொரு அடியிலும் அவள் எனக்கு பக்க பலமாய் இருந்தபோது நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இல்லாத போது அதை எண்ணி எண்ணி நான் கலங்கிக் கொண்டு இருக்கின்றேன் முருகனப்பா. நான் யார் யாரோ பேச்சை கேட்டு அவரை கஷ்டப்படுத்தி விட்டேன். ஆனாலும் என்னை அவர் ஒரு நன்றாக ஒரு குழந்தையை போல்தான் பார்த்து கொண்டு இருந்தார். அப்பொழுது எனக்கு அது தெரியவில்லை முருகனப்பா. இப்பொழுதுதான் எனக்கு புத்தி வந்திருக்கின்றது. நான் செய்தது அனைத்தையுமே தவறு தான் முருகனப்பா. எப்படியாவது ஒரே ஒரு முறை அவள் என்னிடம் பேச வேண்டும், அவரும் நானும் சேர வேண்டும் என்று எனக்காக ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று உன்னுடைய துணை என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாள் தங்கமே. அவர் அப்படி கேட்கும் பொழுது என்னுடைய மனம் கண்கலங்கி நிற்கின்றது. மிகவும் பாசத்தோடும் மிகவும் பரிதாபத்தோடும் உன்னை பற்றி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் என் நெஞ்சையே பிளந்து விட்டது.
இப்பொழுதுதான் அவள் முழுமையாக மனம் மாறி உன்னை காண வேண்டும், உன்னோடு வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றாள். அவளை ஒரு முறையாவது மன்னித்து நீ இப்போது ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலையில்தான் இருக்கின்றாய். இனி அவள் யார் பேச்சையும் கேட்காமல் உன் பேச்சை கேட்டுக்கொண்டு உனக்கு ஒரு நல்ல அம்மாவாகவே அவள் இருப்பாள். இதை ஒரே ஒரு முறை மன்னித்து ஏற்றுக்கொள் தங்கமே. உங்கள் இருவருக்குள்ளும் இனி எந்த ஒரு பிரச்சனை இல்லாமலும் உன் முருகனப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.